விமான நிலையத்தில் திடீரென பிரசவித்த சேவை நாய் ஒன்று தற்போது ட்விட்டர் ட்ரெண்ட் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளது. முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்படும் நாய்கள் சேவை நாய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐக்கிய நாட்டைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் தனது மகளுடன் விமான நிலையத்தில் தங்களது சேவை நாயுடன் பயணம் மேற்கொள்ள காத்திருக்கின்றார். அப்போது திடீரென அவர்களது சேவை நாய் எலி ரிக்பி பிரசவிக்க நேர்ந்துள்ளது. விமான நிலையத்தில் வைத்து 8 குட்டிகளை ஈன்ற எலி ரிக்பியால் பயணம் மேற்கொள்ளவிருந்த அப்பெண்மணி தங்களது விமானத்தினை தவறவிட்டார். என்றாலும் அவர் தனது நாய்க்குட்டிகளின் மீது அன்பை செலுத்திய காட்சியினை விமான நிலையத்தின் அவசர பிரிவு அதிகாரிகள் படம் பிடித்து ட்விட்டரில் வெளியிட்டுள்ளனர். ஈன்றெடுத்த 8 குட்டிகளில் 7 ஆண் குட்டிகளும் ஒரு பெண் குட்டியும் இடம்பெற்றுள்ளது. ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ள இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்திற்கு பின்னர் விமானத்தை தவறவிட்ட அந்த பெண்மணி அடுத்த விமானத்தில் தனது நாய்கள் மற்றும் மகளுடன் பிலடெல்பியாவிற்கு பயணித்துள்ளார்.